வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கேன்னா, அஸ்வினினுடைய சவாலை ஏற்கின்றேன், ஆனால் இங்கு அது மட்டும் எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. இந்த முறை அந்த தவறு நடக்காது என அஸ்வினுக்கு பதிலடி அளித்துள்ள ஸ்டீவன் ஸ்மித். அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற இந்த வீடியோ வரும். வாங்க இந்த வீடியோக்குள்ள போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா மோத உள்ள பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரானது இந்த வாரம் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவில் அஸ்வினின் கையால் தன்னுடைய விக்கெட்டை இழக்க தனக்கு விருப்பமில்லை என்று ஆஸ்திரேலியாவின் முன்னாள் கேப்டன் ஸ்டீவ் ஸ்மித் தெரிவித்துள்ளார். பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் ஆஸ்திரேலிய நட்சத்திர வீரரான ஸ்டீவ் ஸ்மித் மற்றும் இந்திய நட்சத்திர வீரரான ரவிச்சந்திரன் அஸ்வின் இருவருக்கும் இடையே பேட் மற்றும் பந்து வீச்சில் சுவாரஸ்யமான போட்டி இருக்கும் என்று கிரிக்கெட் வல்லுநர்கள் கருதுகின்றார்கள். கடந்த முறை ஸ்டீவ் ஸ்மித் எதிராக ஆஸ்திரேலியாவில் ரவிச்சந்திரன் அஸ்வின் சிறப்பாக செயல்பட்டிருந்தார். ஸ்டீவ் ஸ்மித் தன் பந்துவீச்சை ஆரம்பத்தில் ஆஸ்திரேலியாவில் ஆதிக்கம் செலுத்தியதாகவும் அதன் பிறகு புனே மற்றும் டெல்லி அணியில் வைத்து ஐபிஎல் தொடரில் ஸ்டீவ் ஸ்மித்துடன் விளையாடிய போது அவருடைய பலவீனங்களை தான் சரியாக புரிந்து கொண்டதாகவும் இதனால் தான் அவரை தன்னால் மீண்டும் அவுட்டாக்க முடியும் என்று ரவிச்சந்திரன் அஸ்வின் கூறியிருந்தார். இரு அணிகளுக்கு இடையேயான பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் தொடங்குவதற்கு முன்பாக இந்திய அணி தரப்பிலிருந்து நேரடியான சவால் வெளியிட்டவர் ரவிச்சந்திரன் அஸ்வினாக மட்டுமே இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றபடி இந்திய தரப்பிலிருந்து வேறு யாரும் ஆஸ்திரேலிய அணி குறித்து பெரிய அளவில் எதுவும் பேசவில்லை. இது குறித்து ஸ்டீவ் ஸ்மித் பேசும்பொழுது, ஆஸ்திரேலியாவில் வைத்து ஆஃப் ஸ்பின் பந்துவீச்சில் நான் ஆட்டமிழப்பது எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. ஆனால் அஸ்வின் ஒரு சிறந்த பந்துவீச்சாளர். அவரும் நல்ல திட்டங்களுடன் தான் இங்கு வந்திருக்கின்றார். அவர் இரண்டு முறை என்னையும் வீழ்த்தவும் செய்திருக்கின்றார். ஆனால் நான் சுறுசுறுப்பாக அவர் பந்துவீச்சில் விளையாடிய பொழுது சிட்னி மைதானத்தில் இரண்டு இன்னிங்ஸிலும் நூற்றி முப்பத்தொரு ரன்கள் மற்றும் எண்பத்தி மூணு ரன்கள் எடுத்தேன். அஸ்வின் பந்துவீச்சில் ஆதிக்கம் செலுத்தி விளையாடி அவர் செட்டாவதை நான் தடுக்க வேண்டும். இதையே நான் செய்ய விரும்புகின்றேன். எங்களுக்கு இடையே சில நல்ல போட்டியும் இருக்கின்றது. மேலும் ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பத்து இன்னிங்ஸ் இருக்கின்றது. முதலில் யார் ஆதிக்கம் செலுத்துகிறார்களோ அவருக்கே சிறப்பானதாக அமையும். அவருடைய பந்துவீச்சில் கடந்த முறை அவுட்டானது போல இந்த முறை நிகழாது. அதை நான் உறுதியாக கூறுவேன் என்று பதிலளித்துள்ளார்.